வணக்கம் மக்களே, இது உங்கள் Jeeva flour and oil mill. நான் தாங்க ஜீவா. இது வரைக்கும் வீடியோலாம் ஃபேஸ் காட்டியிருக்க மாட்டேன், ஒன்று ரெண்டு டைம் வந்திருப்பேன். இனிமேல் நாங்கள் வீடியோ கண்டினியூவாக போடுவோம். எங்கள் மில்லு வந்து பார்த்தீங்கன்னா Jeeva flour and oil mill, Konnakudikkal, வாணிப்புத்தூருங்க, கோபிச்செட்டிப்பாளையங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுங்க. நாங்கள் மில்லு வச்சு ஒரு சுமார் ஒரு 10 வருஷம் ஆச்சு. இப்போ தான் யூடியூப்பில் ரீசெண்டாக வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இதெல்லாம் எல்லாமே எங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சராக பண்ணி நாங்கள் எங்கள் லோக்கலில் 10 வருஷமாக கொடுத்துட்ருக்கோங்க. சரி, இனிமேல் ஆன்லைன்லேயும் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், மங்களகரமாக மஞ்சத்தூளுங்க, தரமான மஞ்சளுங்க, விரலி குண்டு மஞ்சள் இதில் எல்லாம் அரைக்கிறோம். மஞ்சத்தூள் 100 கிராம், 1/4 கிலோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே பண்ணுறோங்க. பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சாம்பார் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரமான சிக்கன் மசாலா. நீங்கள் வறுவலுக்கும் வச்சுக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம், 100 கிராம், 1/4 கிலோ இந்த 3 அளவில் கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல், குழம்பு இந்த ரெண்டுக்கும் போட்டுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான வத்த குழம்பு, அதாவது நீங்கள் புளி கரைச்சி ஊற்றி செய்கிற எல்லா குழம்பு இதில் செய்யலாங்க, ரொம்ப தரமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச பருப்பு சாத பொடி, தேங்காய் எண்ணெய், நெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி, தரமான இட்லி பொடி எல்லாமே ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோங்க நாங்கள். இட்லி பொடி ரொம்ப நல்லாயிருக்கும், காரம் மீடியமாக இருக்கும், எல்லோரும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 21 பொருள் அடங்கிய ஹெல்த் மிக்ஸுங்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குங்க நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ஆந்திரா பூண்டு இட்லி பொடி, மதுரை சிக்கன் மசாலா, இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான இது, பிரியாணி மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் இந்த வீக்கெல்லாம் அரைச்சிட்டோம். நாளைக்கு பேக் பண்ணுறோம், அந்த வீடியோவும் போடுறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இது எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் பண்ணுறோம். அதுவும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் பொருளை யூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள், ஆர்டர் கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் ஆர்டர் அனுப்புகிறோம். இப்போ பெங்களூருக்கு, சென்னை இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். எல்லா பொருளும் தரமாக இருக்கும், எல்லாம் கைப்பட செய்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.